தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பநிலை காரணமாக உடலின் வெப்பநிலை அதிகரித்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்தியர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். தற்பொழுது அதிகரித்துள்ள வெப்பம் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
இதைவிட முக்கியமான பிரச்சனை ஹீட் ஸ்ட்ரோக் என்று சொல்லுவோம். ஸ்ட்ரோக் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாரிசவாதம் என்று. அது பிரஷரால் வந்து மூளையிலே இரத்த கசிவு ஏற்படுவதாலேயோ, மூளையின் இரத்த குழாய்கள் அடைபடுவதனால் மூளையின் சில பகுதிகள் பழுதடைவதாலேயோ ஏற்படுகிறது, இழக்கப்படுகிறது. பொதுவாக வளர்ந்தோர்களில், வயதானவர்களில் இந்த பிரச்சனை அதிகமாக காணப்படுகிறது. அது வாட்டுகளில் இப்பொழுது பல நோயாளிகளை நாங்கள் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் மூலம் இழந்திருக்கின்றோம். வருங்காலங்களில் இன்னொரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷங்களில் இந்த வெப்பநிலை இன்னும் அதிகரித்து கொண்டு போக போகிறது. அப்போ இந்த வெப்பநிலை அதிகரிக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் மக்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், அதிகமான மரங்களை நட வேண்டும், பொலித்தீன் பாவனையை குறைக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும், பிளாஸ்டிக் பொருட்களின் பாவனையை தவிர்க்க வேண்டும் அல்லது அதை எதிர்க்க வேண்டும், குளிர்மையான பானங்களை பருக கொடுக்க வேண்டும், அல்லது குளிர்மையான ஐஸ் கட்டி அதை கமக்கட்டு அல்லது கழுத்துங்கீழ் வைக்கிறது அல்லது குளிர்மையான தண்ணீரால் கழுவுறது. நாங்கள் வீடுகளிலே வயது வயோதிபர்களுக்கு போதிய திரவ ஆகாரங்களை கொடுக்க வேண்டும், பழங்களை கூடுதலாக உண்ண கொடுக்க வேண்டும். தர்பூசணி, வெள்ளரி மற்றும் வாழைப்பழம், தோடம்பழக்கரசு பானம், எலும்பிச்சம்பழம், சிறிதளவு உப்பு போட்டு சிறிதளவு சீனி போட்டு பருக கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று லிட்டர் ஆவது குடிக்க வேண்டும்.
அதிகரித்த வெப்பநிலை காரணமாக யாழில் தற்போது வெள்ளரி பழம் விற்பனை சூடுபிடித்துள்ளது. வெள்ளரி பழம் ஒன்றின் விலை தற்போது முன்னூறு தொடக்கம் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் இலங்கையின் வெப்பமான காலநிலை நிலவுவதால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் உஷ்ண அலர்ஜி ஏற்படும் அபாயம் உள்ளதாக கொழும்பு ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் மாணவர்களுக்கு பரீட்சைக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அதனை தவிர்க்க நீர் உள்ளிட்ட இயற்கை பானங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியமானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.